sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, அதோட மட்டும் இல்லாம ஒரு வீக் பிகினிங். இன்னைக்கு சந்திர பகவான் நமக்கு கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார் ராகுவோட. ஸோ இது ஒரு காலசர்ப்ப தோஷமாக இது அமைந்திருக்கிறது. ஸோ இன்னையில இருந்து அடுத்த 15 நாளைக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் ராகு கேது பிடியில தான் இருக்க போறாரு. ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இது காலசர்ப்ப தோஷமாகவே அமையும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலையில மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாபத்துல சந்திரனும் ராகுவும் இருந்தாலும் கூட ஒரு மனசஞ்சலம் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட இருக்காரு. ஸோ இந்த ராகு கேதுக்கான ஒரு தோஷ நிலை அப்படின்னு எடுத்திருந்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நம்ம பரிபூரணமாகவே சொல்லலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு மன சாந்தியும் நிம்மதியும் வருவதற்கு சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்வோம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ஆறு கூடிய சுக்கிர பகவான் ராசியிலேயே இருப்பது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்திலையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஒரு சில பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு சுக்கிர யோகம் உண்டு. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய குழந்தையின்மை மற்றும் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக இருக்கும். மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. பாக்கியத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று பச்சரிசி தானம் செய்து சிவனாலய வழிபாடு சிறந்தது. சங்கடஹர சதுர்த்திக்கு பால் மற்றும் இளநீர், பன்னீர் ஆகிய திரவியங்களை தானமாக கொடுக்கலாம் ஆலயங்களுக்கு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் சஞ்சலங்கள் வந்து போகும். இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டம தோஷத்துக்கு நிவர்த்தியாக பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்வது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பயமும் அவசியம் இல்லை. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருந்தாலும் தன லாபத்தில் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம்.
கன்னிராசிக்காரர்கள், இன்று சுக்கிரன் பாக்கியத்தில் இருப்பதும் குரு பகவான் 10ஆம் இடத்திலையும் சந்திரன் 6ஆம் இடத்திலையும் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு காலமாக அமைகிறது. பல நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு முடிவடையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை பார்க்கலாம். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். குடும்பக்காரக்கன் செவ்வாய் உங்களுக்கு கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ குழப்பங்களோ வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். சங்கடகர சதுர்த்தியான இன்று நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் உங்கள் எதிரிகளினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வீரபத்ரரை சென்று வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சி வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் அவர்களினுடைய ஆசீர்வாதத்தையும் இன்றைய நாள் பெறலாம். மகர ராசி அன்பர்கள், குடும்பஸ்தானம் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உங்கள் குடும்பத்தாரிடையே வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். இருந்த போதிலும் ராசியிலேயே சந்திரன் ராகுவுடன் இருப்பது மனக்குழப்பத்தை தரலாம். 6ஆம் இடத்துக்கான சந்திர பகவான் ராகுவுடன் இருப்பதனால் பொருளாதாரத்தில் சில சிக்கல்களோ அல்லது கடன் பிரச்சனையில் சில சிக்கலோ வந்து போகும். என்று மனதிற்கு அமைதியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க சங்கடகர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். 7 குடைய புத பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவு மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மன சோர்வு நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களையும் மற்றும் திருமண வாழ்க்கையில் புதிதாக ஏற்படக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.